திருக்குறள் மாநாடு பெரியார் நடத்தினா யார் நடத்தினாங்கன்னு கேட்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி திருக்குறளை யார் வந்து உயிர்ப்பிச்சு கொண்டு வந்தது தமிழறிஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியில வந்து தமிழறிஞர்கள் கூடி மறைமுறை தலைமையில கூடி திருக்குறள் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டுன்னு படிக்கணும் திருவள்ளுவர் திருக்குறள் எல்லாரும் படிக்கணும் என்று சொல்லி அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்து திருவள்ளுவர் ஆண்டு திருவள்ளுவரை பரப்பியர்கள் அந்த தமிழ் அறிஞர்கள் தமிழ் உணர்வாளர்கள் ஒரே ஒரு மாநாடு போட்டாரு நாப்பதுகள்ல பெரியாரு அது வந்து அண்ணா வந்து காலி பண்றதுக்கு அவர் தமிழ் பேசுறாரு இவரு தமிழ் பேசுறாங்கிறதுக்காக அத்தோட விட்டுட்டாரு அதன் பிறகு தமிழ் காட்டுமுராண்டி பாஷை தமிழை படிக்காது இங்கிலீஷ படி நான் பக்கம் காட்டுவேன் பக்கத்தோட சீர்திருத்தம் கொண்டு வந்தது யார் யார் பெரியார் தமிழ் காட்டு பாஷை தமிழ் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது யார் குருசாரு குத்தூசி குருசாமி பெரியாருக்கு பேர் அது குத்தூசி குருசாமி விடுதலையில எழுத்து சீர்திருத்தம் குடியரசு கொண்டு வந்தவர் குத்தூசி குருசாமி என்ற பட்டுக்கோட்டை தமிழன் அதெல்லாம் பெரியாருக்கு போயிடும் எழுதாதே தமிழ படிக்காதே சொல்லவர் அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல திமுக ஆட்சியில் தான் ரொம்ப துணிச்சலா சொன்னார் உன் வீட்டில் மனைவியிடம் தமிழ்ல பேசாத உன் வேலைக்காரியிடம் தமிழ்ல பேசாத இங்கிலீஷ்லேயே பேச கற்றுக்கொள் தமிழ் சனியனை விட்டொழி என்ன அப்படின்னு சொல்லி தொகுப்புல பெரியார் சிந்தனைகள் இருக்கு திருக்குறளை மலம் என்று சொன்னவர் தொல்காப்பியத்தை மலம் என்று சொன்னவர் சிலப்பதிகாரத்தை இழிவுபடுத்தியவர் மாய யதார்த்தவாதம் சொல்லி கண்ணகியின் மார்பிலே என்ன பாஸ்பரஸ் இருந்ததா என்று கேட்டவர் பெரியார் ஒவ்வொன்னு ஒவ்வொன்றையும் நினைச்சேன் நீங்க சொல்றதுனால பேசுறேன்